நிச்சயமாக நீங்கள் கேட்டபடி ஒரு புதிய விரிவான கடகராசி கட்ட கேன்சர் ராசி பலன்களை அடிப்படையாகக் கொண்டு ஒரு உற்சாகமான நம்பிக்கையூட்டும் கட்டுரையை எழுதுகிறேன். 4 கடகராசி என் தங்கப்பிள்ளையே, நம் வாழ்க்கையில் நல்லதுக்கே காரணம் என்ன? கடகராசி அன்பர்களே, நீங்கள் அந்த ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறீர்கள். அதில் சிரிப்பு, மகிழ்ச்சி, அழுகை, கஷ்டம், நிம்மதி எல்லாமே கலந்திருக்கிறது. இந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான பயணம். ஒரு சில நாட்கள் மிக அழகாக இருக்கும், சில நாட்கள் சற்று சோதனையாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், கடைசியில் நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறீர்கள். இந்த உலகத்தில் எந்த ஒரு நல்லதுமே காரணமில்லாமல் நடக்காது. உங்களுடைய வீட்டு வாசலுக்குள் நிம்மதி, சந்தோஷம், சுகம் எதுவாக இருந்தாலும் அதற்கேதும் ஒரு காரணம் இருக்கிறது. அது உங்களது மனநிலை, உங்களது முயற்சி, உங்களது புண்ணிய பலன், உங்களது குடும்பத்தாரின் ஆசிர்வாதம், இறைவனின் அருள் ஆகியவைகளால் வந்திருக்கிறது. இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். என் வாழ்க்கையில் இந்த நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க காரணம் என்ன? இதற்கான பதில் மிகவும் எளிமையானது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த இலை நல்ல செயல்கள், நீங்கள் நினைத்ததல நல்ல எண்ணங்கள், நீங்கள் எதிர்பார்த்ததல் நல்ல கனவுகள், அந்த கண்ணமன் இதுதான் காரணம். ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். நீங்க தீபாவளி கொண்டாடினீர்களா? பொங்கல் கொண்டாடினீர்களா? பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடினீர்களா? ஆமா, கண்டிப்பாக நீங்கள் கொண்டாடி இருப்பீங்க. அந்த நாள்கள்ல உங்க வீட்டுல சந்தோஷம் இருந்ததா? நிச்சயமாக. அந்த நாட்கள்ல உங்களோட மனதில் நிறைய மகிழ்ச்சி இருந்ததா? அது சரிதான். இதைப் போலவே வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள் நம்மிடம் ஒரு காரணத்தால் வருகிறது. ஒரு சில நாட்கள் நல்லது நடக்கும், சில நாட்கள் சற்று சோதனைக்கு ஆளாகும். நாம் வாழ்க்கையின் உண்மை, வலி இல்லாமல் சந்தோஷம் கிடைக்காது. உங்களுக்கு ஒரு கேள்வி. தீபாவளிக்கு நீங்கள் ஒரு புதிய துணி வாங்குகிறீர்கள். அந்த துணியை அணிவதற்கு முன் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதை துவைக்கிறீர்கள் இல்லா? அதை கொஞ்சம் மாற்றுகிறீர்கள், அழகாக உடுத்துகிறீர்கள். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்கு முன் வாழ்க்கை நம்மை சோதிக்கும். அது என்ன சோதனை? சிறு வலி, சிறு கஷ்டம், சிறு கவலை. ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நல்ல விஷயம் நடப்பதற்கு முன்பு வாழ்க்கை நம்மை சோதிக்கும். இது கடவுளின் சட்டம். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பயணம். அது ஒரு சிறப்பான விஷயம். நீங்கள் பலருக்கு உதவி செய்யும் ஒரு நல்ல மனம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் அன்பாக, பாசமாக இருப்பீர்கள். ஆனால் சில நேரங்களில் வாழ்க்கை உங்களை சோதிக்கும். உங்களுக்குள் ஒரு சந்தேகம் வரும். என் வாழ்க்கை இப்படித்தான் போகுமா? நீங்கள் கடகராசி என்பதற்காக சந்திரன் உங்கள் அடிப்படை கிரகம். சந்திரன் என்பது எதற்காக பிரசித்தம்? நினைவுகள், உணர்ச்சிகள், அன்பு, பரிவு.
கடகராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு குடும்ப மனதுடன் இருப்பார்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பம் முக்கியம், உங்கள் நண்பர்கள் முக்கியம், உங்கள் உறவுகள் முக்கியம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும். உங்களது உணர்ச்சிகளை மற்றவர்கள் எப்படியாவது பயன்படுத்தி விடுவார்கள். இதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அலஹன்னனா கடகராசிக்கு எதிர்பார்க்கும் நல்ல காலம். நீங்கள் கடைசியாக 2 முதல் 3 வருடங்கள் சற்று கஷ்டமாக நீ கழித்திருக்கலாம். நேரத்தில் பணம் கிடைக்கவில்லை. கடனை அடைப்பதற்கு சிரமமாக இருந்திருக்கலாம். உங்கள் உறவுகளில் சில பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி கவலை வேண்டாம். 2024 முதல் 2025 காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான காலம். 1. பணவசதி அதிகரிக்கும். 2. குடும்பத்தில் நிம்மதி நிலவும். 3. புதிய உறவுகள் உதவியாக இருக்கும். 4. வீட்டில் புதுசாக ஒரு சந்தோஷ நிகழ்ச்சி நடக்கும். 5. மன அமைதி பெருகும். 6. கடன் சுமை குறையும். 7. புதிய வீடு, புதிய வாகனம் வாங்க வாய்ப்பு. 8. விரும்பிய தொழில், விரும்பிய வேலை கிடைக்கும். 9. நீண்ட நாளாக இருந்த மன அழுத்தம் தீரும். 10. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். நடந்தே தீரும். அதை நினைத்து மன அழுத்தம் கொள்ள வேண்டாம். இப்போது உங்களுக்காக ஒரு சிறந்த தகவல். இந்த ஆண்டு நீங்கள் வெற்றி பெறும். இந்த ஆண்டு நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்றுவீர்கள். இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். இந்த ஆண்டு நீங்கள் விரும்பியதை பெறுவீர்கள். அதற்கு கந்தயார் ஆகுங்கள். உங்கள் மனதை ரெடி சுதாரிக்குங்கள். உங்கள் எண்ணங்களை ஜும் நல்லதாக மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று நம்புங்கள். ஏனென்றால் நம்பிக்கை என்ற ஒன்றே வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும் சக்தி கொண்ட ஒன்று. கடகராசி, என் தங்கப்பிள்ளையே, வாழ்க்கை இன்னும் உயர்த்திவிடும். உங்கள் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கலாம். நான் இதுவரை இந்த வாழ்க்கையில் எதையும் சரியாக செய்யவில்லையோ? இது எல்லாருக்கும் வரும் ஒரு கேள்விதான். நீங்கள் சிறந்தவர்தான். ஆனால் சில நேரங்களில் வாழ்க்கை உங்களை தோல்வியாளராக உணர செய்யும். ஆனால் ஒரு விஷயம் நினைவில் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் எந்த நிலையிலும் தோல்வியை நெருங்க மாட்டார்கள். உங்கள் நட்சத்திரம் ஒரு நல்ல அதிர்வை கொண்டிருக்கிறது. நீங்கள் எதையும் சிந்தித்து நிதானமாக செய்வீர்கள். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் சற்று உணர்ச்சிகரமாக முடிவெடுப்பீர்கள். அதுதான் உங்களுக்கான சோதனை. உணர்ச்சிகளை எப்போது பிடித்துக் கொள்ள வேண்டும்? முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது, தொழில் தொடங்கும்போது, காதல், திருமண வாழ்க்கையில் யோசிக்கும்போது, குடும்ப பிரச்சினைகளை சமாளிக்கும் போது. உங்களுக்குள் ஒரு டீட்டாழகு இளன் இருக்கிறது. உங்கள் லீலிங் கண்கள் எப்போதும் பாசத்தால் பூரணமாக இருக்கும். உங்கள் இளன் குரலில் எப்போதும் ஒரு அமைதி இருக்கும். உங்கள் இளன் சிரிப்பில் எப்போதும் மனதைக் கொள்ளை கொள்ளும் மந்திரம் இருக்கும்.
இதெல்லாம் உங்களை மிகப்பெரிய வெற்றியாளராக மாற்றும். இருளிரு கடகராசிக்காரர்களுக்கு வரும் ஒளி. நீங்கள் இந்த ஒரு உங்கள் வேலை இனி உயர்வு வரும். இதுவரை அமன் பணிச்சுமை அதிகமாக இருந்திருக்கும். உங்களை யாரும் நார் மதிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி நீங்கள் தலை நிமிரப் போகிறீர்கள். உங்கள் திறமையை உலகம் அறியப் போகிறது. உங்கள் சரு முயற்சி இனி வெற்றி பெறும். இதை மனதில் வையுங்கள். என்னால் முடியும், நான் எல்லாவற்றையும் வெற்றி பெறுவேன். நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ஆனால் இனி புதிய முதலீடுகள், புதிய வாய்ப்புகள், புது லாபம் லண்டன் கிடைக்கப் போகிறது. எல்லாமே நன்றாக நடக்குமா? ஆமாம். சிறிய முயற்சியில் கூட பெரிய வெற்றி மிலக் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். உங்கள் கடைசி நேரத்தில் பிழைத்துக் கொள்வீர்கள். எது தொடங்கினாலும் தைரியமாக தொடங்குங்கள். உங்களுக்கு சந்திப்போது கிடைக்கப் போகும் வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையை 10 மடங்கு மேல் கொண்டு செல்லும். இயலானது நமாமு 3 காதல், குடும்பம், இதுதான் பொன்னான தருணம். கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு அன்பு மிக முக்கியம். நீங்கள் அத்திங்கணவன், மனைவி, காதலரை மிகவும் நேசிப்பீர்கள். ஆனால் சில நேரங்களில் உங்களுடைய உணர்ச்சிகள் அதிகமாகிவிடும். அதிலதான் மனநி சிறிய சிக்கல்கள் ஒன்று வரும். இந்த ஆண்டு உண்டு காதலில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவி, காதலர் உங்கள் உண்மையான அன்பை புரிந்து கொள்வார்கள். உங்கள் பான் குடும்பத்தில் பெரிய சந்தோஷம் வரும். என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா? நான் ஒரு நல்ல தொழில் பெறுவேனா? என்னுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்களா? எனக்கு பண வசதி வரும். இவையெல்லாம் உங்கள் பயங்கள். ஆனால் உண்மையில் இதில் எதுவும் நடக்கப் போவதில்லை. எதிர்காலம் ஒன்றம் அற்புதமாக இருக்கும். உங்கள் கனவுகள் நிச்சயம் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய உயர்வுகள் முன் இருக்கின்றன. உங்கள் வாழ்க்கை உங்கள் வெற்றி. கடகராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களது பொன்னான ஆண்டு. இந்த ஆண்டு வான் உங்கள் கனவுகளை நீங்கள் முழுமையாக அடைவீர்கள். எதுவும் வந்தாலும் பயப்படாதீர்கள். நீங்கள் ஒரு அற்புதமான காலத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். கொள்ளுங்கள். நான் சிறந்தவன், சிறந்தவள். என் வாழ்க்கை இனிமேல் உயர்த்தப்படும். கடவுளின் அருள் எப்போதும் என் மீது இருக்கிறது. எல்லா சோதனைகளும் கடந்து நான் வெற்றி பெறுவேன். இந்த விஷயங்களை நான் நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். கடகராசிக்காரர்களே, வாழ்வில் உங்கள் பொன்னான காலம் வந்துவிட்டது. இதன் முழு பயனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை செழிக்கட்டும். நீங்கள் அனைவரும் வெற்றி பெறட்டும்.